ஸோ அந்த உணவு முறை கரெக்டாக இருந்ததுனால தான் அந்த காலகட்டத்தில் எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சுகர் வந்தது. அதனால தான் இதை பணக்காரர்கள் நோய் அப்படின்னு சொன்னாங்கங்கிறதுக்கு அர்த்தம் புரிஞ்சிச்சிங்களா? இந்த உணவு முறை கெட்டு போனதுனால தான் சர்க்கரை எல்லாருக்கும் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கங்க. ஒரு அஞ்சு வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க, சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். அந்த சுகரை வந்து உங்கள் கண்ட்ரோல்லே நம்ம வச்சுக்கலாம். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இப்போ டிஸ்கஸ் பண்ணலாங்க. எல்லாருக்குமே தெரியும் சர்க்கரை நோய், டயபெட்டிக்ஸ் சொல்கிறாங்களா? இதே வந்து சித்த மருத்துவத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா நீர்ப்பெருக்கு நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா பொய்யா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, சுகருங்கிறது ஒரு நோயே கிடையாது, இது வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு அளவை வச்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சம்பாரிச்சிட்ருக்காங்க சொல்கிறாங்களா இல்லையா? ஏன்னா மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்குங்க, சர்க்கரை அளவு உணவுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எழுபதுலேருந்து நூறு மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் இருக்கணும், உணவு சாப்பிட்டதுக்கு பிறகு நூற்றி நாற்பது மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொரு உடம்புக்கு இதெல்லாம் மாறும், இது ஒரு சில காலகட்டத்தில் அதிகமாக இருந்தது, இப்போ கம்மி பண்ணிக்கிட்டாங்க, காரணம் நிறையா மருந்துகள் விற்கணும், பல லட்சம் கோடி வியாபார யுக்திகளால் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பலதரப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. இந்த சர்க்கரை நோய் உண்மையா? அதை பற்றி அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாங்க. அதுக்கு முன்னால் இன்னும் சிலர் என்ன சொல்கிறீங்கன்னா, சார் நம்ம உடல் கழிவுகள், யூரின் வேஸ்ட்டு, சாலிட் வேஸ்ட்டு அதெல்லாம் எடுத்து டெஸ்ட் பண்ணி சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, அதுவே வேஸ்ட்டு, உடம்புலேருந்து வேஸ்ட்டாக போகுது, அதை எடுத்து டெஸ்ட் பண்ணால் அது எப்படி சார் கரெக்டாக அப்படின்னும் கேள்விகள் கேட்குறாங்க. இது உண்மை. நான் என்ன சொல்கிறேன்னாங்க, இந்த சர்க்கரை நோய்ங்கிறது உண்மையா, டயபெட்டிக்ஸுங்கிறது உண்மையா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாங்க. அதாவதுங்க ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னே, அதாவது என்னோடய தாத்தா காலத்தில் பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோய்ங்கிறது எங்கேயாவது யாருக்காவது ஒருத்தருக்கு எப்போவாவது ஒரு தடவை காதில் கேட்கலாம். ஒரு எழுபது வயசு எண்பது வயசுக்கு மேலே எண்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மெல்லமாக சத்தம் போடாமல் சொல்லுவாங்க, அவருக்கு சர்க்கரை நோய் இருக்கான், இப்போ தான் டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. ஒரு ஆயிரத்தில் ஒருத்தர், எனக்கு தெரிஞ்சு எங்கள் தாத்தா சர்க்கிளில் யாருக்குமே இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒருத்தருக்கு தாங்க இருந்தது. இது ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னே. இன்னும் என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, இந்த சர்க்கரை நோய் வந்து பணக்காரர் நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையா இல்லைங்களா? கொஞ்சம் உங்கள் பெரியவங்களை கேளுங்க, இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியும். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் பதினஞ்சு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சி வயசு, முப்பது வயசு சர்க்கரை இல்லைன்னா தான் நம்ம வருத்தப்படணும். கேட்டால் டயபெட்டிக்ஸ், நான் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன் சார்னு சொல்லி வாழ்க்கை முழுவதும் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. இதுதான் இன்றைய கால உண்மை. அப்போ என்ன உண்மை தெரியுது? சர்க்கரை நோய் இருந்தது அந்த காலத்துலேயும் குறைவாக இருந்தது, இந்த காலத்தில் அதிகமாக இருக்குது. அப்போது சர்க்கரை நோய்ங்கிறது ஒன்று இருக்குது, அது உண்மைதான் அப்படிங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும்.
ஓகேங்களா? ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? அந்த காலத்தில் இந்த நோய்க்கு என்ன பேர் சொன்னாங்க? பணக்காரர்கள் நோய். அப்படின்னா என்ன அர்த்தங்க? எதுக்காக பணக்காரர்களுக்கு மட்டும் இந்த நோய் வருது? எப்போது யோசனை பண்ணியிருக்கீங்களா? ரெண்டே ரெண்டு ரீசனுங்க. உணவு முறை சரியில்லை. அது சரியான உணவு முறை எடுத்துக்கலைன்னா சர்க்கரை நோய் வரலாம். உடல் உழைப்பு, நம்ம உணவுக்கேற்ப உடல் உழைப்பு செய்யலைன்னா சர்க்கரை நோய் வரும். அந்த காலத்துலேயும் இதே தான் சொன்னாங்க, இந்த காலத்துலேயும் அதே தான் ரீசன். கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாங்களா? உணவு முறை. இன்றைக்கெல்லாம் என்ன உணவு சாப்பிட்றோம்? ஒரு லிஸ்ட் அவுட் கொஞ்சம் மனசில் எடுத்து எழுதி பாருங்கள். காலையில் இட்லி, தோசை, பொங்கல், மத்தியானம் சாப்பாடு, அரிசி சாப்பாடு, சாம்பார், ரசம். ஒரு நூறு பேர் எடுத்து கேட்டிங்கன்னா தொண்ணூத்தொம்பது பேர் இதே பதில் தான். காலையில் இட்லி, நைட் எப்போவுமே எங்கள் வீட்டில் தோசை தான் சார், இல்லைன்னா சப்பாத்தி. இதை தவிர ஏதாவது மாற்றி சொல்கிறீங்களா? ஆனால் அந்த காலகட்டத்தில் நாற்பது வருஷத்துக்கு முன்னே எங்கள் பாட்டி வீட்டில் எனக்கு நல்ல விவரம் தெரியுங்க. தீபாவளிக்கு பொங்கலுக்கு போகும் பொழுது மட்டும்தான் இட்லி. அதுவும் காலையில் நேரத்தில் இட்லி, கறி குழம்பு, நைட்டு கூட இருக்காது. ஸோ அந்த காலகட்டத்தில் இட்லிங்கிறது ஏதாவது பண்டிகை காலங்கள்லேயும் ஃபங்க்ஷனில் போனால் மட்டும்தான் சாப்பிடக்கூடிய உணவாக இருந்தது. அதனால தான் இன்றைய உணவு முறை கெட்டு போனதுனால தான் சர்க்கரை எல்லாருக்கும் வருதுங்கிறத ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி இன்னொரு கலாச்சாரம் நம்மக்கிட்ட இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது. ஃப்ரிட்ஜுக்கு பேர் வந்துங்க சவப்பெட்டி. மாவு எத்தனை நாள் மாவாக இருந்தாலும் தோசை மாவு உள்ளே இருக்கும். எப்போ கேட்டாலும் ரெடியாக இன்ஸ்டண்ட்டாக தோசை இட்லி தோசை இட்லி எப்போ வேணால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறது. கார்போஹைட்ரேட்ஸ் உணவை நம்ம ரொம்ப அதிகமாக சாப்பிட்றோங்க. அதனால தான் சர்க்கரை வருது. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் நாட்டு பசும்பால் இருந்தது, பனங்கள் பண்டு யூஸ் பண்ணுவாங்க, வெள்ளை சர்க்கரை கிடையாது. அதனால தான் அந்த காலத்தில் இருக்கிறவங்களுக்கு எண்பது வயசுக்கு மேலே சர்க்கரை வந்தது. ஆனால் இன்றைக்கி பால், பாக்கெட் பால் வாங்குறீங்க. அதே மாதிரி வெள்ளை சர்க்கரை யூஸ் பண்ணுறோம். வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தவே கூடாதுங்க. ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன், லிங்க் அனுப்புகிறேன், சிறப்பாக பாருங்கள். எவ்வளோ டிஸ்அட்வான்டேஜ்னு பாருங்கள், மெடிக்கலாகவே ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி இருக்கிற பால் நம்ம ரெகுலராக சாப்பிட்டா நமக்கு சுகர் அதிகமாகும். என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? ஆமாங்க, அதுவும் உண்மை தான். இன்றைக்கி இருக்கிற பால் நிறைய ப்ரொடக்ஷன் வேணும்னு சொல்லிட்டு அந்த மாடுகளுக்கு நிறைய உரங்கள் போடும் பொழுது நிறைய கெமிக்கல் உரங்கள் போடுறதுனால அந்த பாலுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய கெமிக்கல் கண்டென்ட் வருது. அது இல்லாமல் அந்த பால் கெடாமல் இருக்கணும்னு சொல்லி பதப்படுத்திட்டு நம்ம வீட்டுக்கு வர்றதுனால அதுலேயும் நிறைய கெமிக்கல் இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம சாப்பிட்டா சுகர் ஹண்ட்ரட் பர்சன்ட் வருங்கிறது தான் உண்மைத்தன்மை. அதனால் இந்த பால், டீ, காஃபி, இந்த சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை எல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் இந்த பேக்கடு ஃபுட்டே கிடையாதுங்க. பேக்கடு ஃபுட்டு டெக்னாலஜி வந்ததே இப்போ தான். அதே மாதிரி ஹோட்டலில் சாப்பிட்றது அதிகம் இப்போ தான். அதே மாதிரி நைட் டைமில் எட்டு மணிக்கு மேலே அதிகமாக சாப்பிட்றதும் இந்த காலகட்டத்தில் தான். அந்த காலகட்டத்தில் சாயந்தரம் ஆறு மணி ஏழு மணிக்கு சாப்பிட்ருவாங்க. ஸோ அந்த உணவு முறை கரெக்டாக இருந்ததுனால தான் அந்த காலகட்டத்தில் எண்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சுகர் வந்தது. அதனால தான் இதை பணக்காரர்கள் நோய் அப்படின்னு சொன்னாங்கங்கிறதுக்கு அர்த்தம் புரிஞ்சிச்சிங்களா? ரெண்டாவது உடல் உழைப்பு சுத்தமாக இப்போ கிடையாதுங்க. ஒரு காய் வாங்கணுன்னா கூட நூறு மீட்டர்னா கூட டூ வீலர் எடுத்துகிட்டு தான் நம்ம போகிறோம். வீட்டுக்குள்ளே ஏசி, வெளியில் போனால் ஏசி, தேட்டருக்கு போனால் ஏசி, பஸ்ஸில் போனால் ஏசி, சேலத்து இங்கேருந்து சென்னையிலேருந்து சேலம் போகணுன்னா ஏசி பஸ் தான் புக் பண்ணுறோம், ட்ரெயினில் ஏசி. ஸோ நம்ம எல்லாமே உடலுக்கு உழைப்பே கொடுக்குறதில்ல. என்ன சாப்பிட்றோம், சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கூட உழைப்பே தரதில்ல. இந்த ரெண்டும் இல்லாதனால தான் இன்றைக்கி காலகட்டத்தில் பதினஞ்சு வயசு, இருபது வயசு, முப்பது வயசுக்கு இந்த சர்க்கரை டயபெட்டிக்ஸுங்கிறது அதிகளவு வருதுங்கிறது இதுதாங்க உண்மைத்தன்மை. சரி சார், இந்த சர்க்கரை நோய் வந்தால் என்ன சார் அவ்வளோ என்ன நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுமா? அந்தளவுக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா? ஏன்னா நமக்கு இது தெரியணும் இல்லைங்க. ஏன் சார் நம்ம சர்க்கரை நோய் வந்தால் மட்டும் வருஷம் ஃபுல்லாக மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்? அதாவதுங்க, நம்ம உணவு முறை, உடல் உழைப்பு எதுவுமே கொடுக்க மாட்டோம். நீங்கள் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஓகேங்களா? உணவு முறையிலையும் உடல் உழைப்பிலும் நீங்கள் மாற்றம் கொண்டு வந்தீங்கன்னா இந்த சர்க்கரை அளவுங்கிறது நம்ம கண்ட்ரோலில் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மைத்தன்மை. இந்த வீடியோனுடைய முடிவில் அதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேங்க. சரி சார், இந்த சர்க்கரைக்கு ஏன் சார் அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்? ஏன் நம்ம வந்து இதை ப்ராப்பராக நம்ம மெயின்டைன் பண்ணணும்? ஏன் அந்த அளவை வந்து நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும்? இதனால் என்ன பாதிப்பு? சிம்பிளாக சொல்கிறேங்க. சுகர் நமக்கு அதிகமாக இருந்ததுன்னா டயர்ட்னஸ் வரும், கான்சன்ட்ரேஷன், ஒரு வேலையில் நம்மளால் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, நிறைய கோபம் வரும், கை கால் வலி வரும், பாத குடைச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க, பாத குடைச்சல் நிறையா இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் ஆகுங்க. சுகரோட ஃப்ரெண்டு என்னென்னா ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. ராஜ உறுப்புக்கள்னு என்னங்க? ஹார்ட்டு, லிவரு, லங்ஸு, கிட்னி, குடல், இன்டெஸ்டைன், இந்த அஞ்சும் ஒவ்வொன்றும் அஃபெக்ட் ஆகும். எப்போது சர்க்கரை அளவு அதிகமாக இருந்தாலோ கம்மியாக இருந்தாலோ ஒரு அளவை விட அதிகமாக இருந்தால் இத்தனையும் அஃபெக்ட் பண்ணும். ஏன்னா இந்த சுகர் வந்து அதனோட அத்தனை ஃப்ரெண்ட்ஸையும் கூடவே வச்சுருக்கோம். நர்வ்ஸ், நரம்பு தளர்ச்சி ஏற்படும், ஐசைட் நமக்கு பாதிக்கும், ஸ்கின் அலர்ஜிகள் வரும், ஹேர் ஃபால் ஆகும், பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா கெட்டு போகும். ஸோ இத்தனையும் ஏற்படுவதற்கு பேஸ் கோர் என்னென்னா இந்த சுகர். இப்போ புரியுதுங்களா எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு புரியுதுங்களா? ஸோ இந்த சுகரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணுன்னா, நான் சொன்ன மாதிரி இந்த பணக்கார நோயை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணுன்னா உணவு முறையும் உடல் உழைப்பும் செய்தால் மட்டுமே கண்ட்ரோல் பண்ண முடியும். ஓகேங்களா? இதை தவிர நீங்கள் வந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா லைஃப் லாங் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கணும், ஒன்றுமே கண்ட்ரோல் ஆகாது. இதுதான் உண்மைத்தன்மை. டாக்டர் கேட்டு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் இதுதான் சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு நம்ம வந்துட்டோம். ஒரு அஞ்சு வழிமுறைகள் நான் சொல்கிறேங்க, சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியர் ஆகிடும். அந்த சுகரை வந்து உங்கள் கண்ட்ரோல்லே நம்ம வச்சுக்கலாம். இந்த டயபெட்டிக்ஸ் பேஷண்ட்டுக்காக என்னென்ன உணவு சாப்பிட்ணுன்னு சொல்லி ஏற்கனவே பல காணொலிகள் நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் ஷார்ட்டாக நான் ஒன்று சொல்லிடுறேங்க.
இந்த இட்லி தோசை, இந்த அரிசி மாவு, இந்த கார்போஹைட்ரேட்ஸ் ஃபுட்டை ஃபஸ்ட்டு கம்மி பண்ணுங்கள். சாப்பிடுங்க, தப்பு இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அக்கேஷனாக சாப்பிடுங்க. ஹோட்டல் ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள். மத்தியான நேரம் நீங்கள் சாப்பாடு சாப்பிடுங்க, தப்பு இல்லை. சாப்பாடு, குழம்பு, சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு எல்லாமே சாப்பிடுங்க. இரவு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான உணவு, ஈஸியாக செரிக்கக்கூடிய உணவு, இல்லைன்னா நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்ருங்க. ஃப்ரூட்ஸ் நல்லா சாப்பிடுங்க. காலையில் நேரத்தில் அப்படியே நீங்கள் இட்லி தோசை தான் சாப்பிட்டு நான் பழகிட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இட்லி அரிசிக்கு பதிலாக நாட்டு மருந்து கடைக்கு போங்க. நிறைய அரிசிகள் இருக்குது. அது பார்த்திங்கன்னா அந்த அரிசிகள்லாம் கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அரிசியெல்லாம் இன்டேக் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம உடம்புல அந்த சர்க்கரையின் அளவு ஏறுறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த அரிசியில் வாங்கி ஊற போட்டு உளுந்து சேர்த்தி இட்லி தோசை சாப்பிடுங்க, தப்பே இல்லை. புரியுதுங்களா? சரி, என்ன ஐந்து வழிமுறைகள், சும்மா சிம்பிளஸ்ட் வழிமுறைகள் சொல்கிறேன், சிறப்பாக செயல்படுத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த பணக்கார நோய், இந்த டயபெட்டிக்ஸ் உங்கள் உடம்புல நார்மலாக இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், அகத்திக்கீரை. எத்தனை பேருக்கு தெரியுங்க? ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசைன்னா மாடுக்கு கொண்டு போய் அகத்திக்கீரை கொடுப்பீங்க, அது மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் அந்த அகத்திக்கீரையில் அந்தளவுக்கு ஒரு மகத்துவம் இருக்குது. அகம் ப்ளஸ் தீ, அகத்தி. அகம் ப்ளஸ் தீன்னு என்னங்க? நம்ம அக அகம்னா உடல், உடலில் உள்ள அந்த வெப்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இந்த கீரைக்கு இருக்குது. இந்த கீரையை ரெகுலராக ஒரு வீக்லி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கோங்க. காலையில் நேர உணவில் சேர்த்திக்குங்க. இல்லை சார் இந்த கீரை எனக்கு அடிக்கடி கிடைக்கிறது இல்லைன்னா பவுடர் நாட்டு மருந்து கடையில் இருக்குங்க, பவுடர் வாங்கிக்கிங்க. சுகர் இருக்கிறவங்களா இருந்தால் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு அரை ஸ்பூன், டீஸ்பூனில் அரை ஸ்பூன் வித் ஹாட் வாட்ரு, நைட்டில் படுக்க போகும் பொழுது ஒரு அரை ஸ்பூன் வித் ஹாட் வாட்ரு ரெகுலராக சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்லாம், எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. நீங்கள் ஜஸ்ட் பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சுகர் வந்து அந்த டயபெட்டிக்ஸ் அளவு நார்மல்லே இருக்கும், நல்ல டைஜஷன் ஆகும், பிளட் சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணி வைக்கும், கொலஸ்ட்ரால், அல்சரை சேஃப்டி பண்ணும், கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, தைராய்டு இஷ்யூ இருக்கிறவங்களும் இதை சாப்பிட்லாம், ஒன்றுமே எஃபெக்ட் ஆகாது. நம்ம பாடியோட எல்லா பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். பர்டிகுலராக பெண்கள் பீரியட் இஷ்யூலாம் நிறையா சொல்கிறாங்க இல்லைங்க. நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் அப்படியே சாப்பிட்டு வாங்க, பீரியட் இஷ்யூ எல்லாமே அலைன் ஆகும், பெயின் இருக்காது. சிறப்பாக செயல்படுத்துங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் வரும். ரெண்டாவது, பாத குடைச்சல் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த சுகர் வந்துட்டாலே பாதம் ரொம்ப குடைச்சலாக இருக்குது சார், என்னால் நிற்கவே முடியல சார், டயர்ட் ஆகுது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. சிம்பிளாக அகத்தக்கீரை ப்ளஸ் ஆவார இலை ரெண்டையுமே நல்லா மிக்சியில் போட்டு அரைங்க, இல்லை அம்மிக்கல் இருந்தால் நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணிக்கங்க. நைட் ஆனால் கால் பாதத்தில் உள்பக்கம் நல்லா பேஸ்ட் நல்லா தொடவுங்க.
இந்த ஆவாரை கீரை நான் சொல்கிறேன் இல்லைங்க, கொப்பளங்கள், தலைவலி, சைனஸ் ப்ராப்ளம், தலைவலி வந்தாலும் சரி, நமக்கு உடம்பு வலி இருந்தாலும் சரி, கை கால் வலி இருந்தாலும் சரி, எதுக்கும் பத்து போட்டால் உடனே கிளியர் ஆகிடும். ஸோ அந்த பாத குடைச்சல் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, சுகர் வந்துட்டு இந்த பாத குடைச்சல் இருக்குது, இல்லை சுகர் வராமையே எனக்கு பாத குடைச்சல் இருக்குது, வீக்கம் இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா அகத்திக்கீரை ஒரு ரெண்டு பிடி எடுத்துக்கங்க, ஆவாரை இலை ரெண்டு பிடி எடுத்துக்கங்க. நல்லா அரைச்சி நைட்டு படுக்கும்போது பேஸ்ட் நல்லா பத்து மாதிரி போட்டுக்குங்க, இல்லை நல்லா தடவிக்குங்க. அடுத்த நாள் நல்லா குளிர்ந்த தண்ணீரில் வாஷ் பண்ணிவிடுங்க. சூப்பரான ரிசல்ட் இருக்கும். மூணாவது விஷயம், இந்த tea coffee hundred percent avoid பண்ணிவிடுங்க. பால் ஆட் பண்ணவே வேண்டாம். வெள்ளை சர்க்கரை அறவே சேர்த்த வேண்டாங்க. சுகர் இருக்கோ இல்லையோ தயவு செய்து அதை இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. சார் எனக்கு பழக்கமாயிடுச்சு சார், நான் டீ காஃபி சாப்பிடாமல் என்னால் இருக்க முடியாது, நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா ஒரு வழி சொல்கிறேன் கேளுங்க. அதாவது என்ன அளவு எடுத்துக்கணுன்னாங்க, கொத்தமல்லி ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க, மிளகு ஒரு இருபது கிராம், சீரகம் ஒரு இருபது கிராம், ஓமம் ஒரு இருபது கிராம். தனித்தனியாக நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஓமம் வந்து ஃப்ரை பண்ண வேணாம், இது வேப்பர் ஆகிடும். மற்ற மூணு பொருளையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டரில் டீ காஃபி வைக்கிற மாதிரி காஃபி தூள் கூட போட்டுக்குங்க, டீ தூள் கூட போட்டுக்குங்க. இது ஒரு ஸ்பூன் போட்டுக்குங்க. ஹாட் வாட்டரில் நல்லா குடிங்க. சர்க்கரை தயவு செய்து ஆட் பண்ணவே வேண்டாம். ஜஸ்ட்டு குடிச்சு பாருங்கள். அப்படியே உங்களுக்கு டேஸ்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா பனங்கல்கண்டு வாங்கி ஒரு நாலஞ்சு போட்டுக்குங்க. காலையில் நைட்டு சிறப்பாக குடிங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பராக இருக்கும். இந்த கொத்தமல்லிக்கு ஒரு மிகப்பெரிய பவர் இருக்குங்க. இந்த கொத்தமல்லி விதை என்னென்ன இதில் ரொம்ப ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, நல்ல கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால், கொலஸ்ட்ரால்னால் கெட்ட கொலஸ்ட்ரால் இல்லை, நல்ல கொலஸ்ட்ரால் நிறையா இருக்குது. விட்டமின் கே இருக்குது, சி இருக்குது, ஏ இருக்குது, நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சாம்பார் வச்சாலும் சரி, சட்னி வச்சாலும் சரி, குழம்பு வச்சாலும் சரி, பிரியாணி பண்ணாலும் சரி, எது பண்ணாலும், பொரியல் பண்ணால் கூட சரி, கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூன் போடுவாங்க. எதனாலன்னா அந்த கொத்தமல்லி தூள் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? அப்படியே உங்களுக்கு இதெல்லாம் செய்ய எனக்கு நேரம் இல்லைன்னா கொத்தமல்லி டீ தூள் அப்படின்னு சொல்லுங்கள். கொத்தமல்லி டீ நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நீங்கள் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கிற டீ காஃபி அவாய்ட் பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்கள் சுகரோட லெவல் ஜஸ்ட்டு தேர்ட்டி டேஸ்லேயே அலைன் ஆகும். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். நாலாவது விஷயம், சுண்டக்காய். நாட்டு சுண்டக்காய் எல்லாருக்குமே தெரியும். அப்பப்போ கிடச்சதுன்னா வாங்குங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் அன்னன்னைக்கு ரெண்டு நாளைக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க. நல்லா கீறிக்கிங்க, நாலாக கீறிக்கிங்க. ஓப்பன் பண்ண வேண்டியதில்லை. நல்லெண்ணெய் இல்லைன்னா பசு நெய் கிடச்சதுன்னா நல்லா வறுத்து அப்பப்போ வறுத்து ஒரு பத்து சாப்பிடுங்க. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிடுங்க. மத்தியான நேரம் சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு மணி நேரம் கழித்து சாப்பிடுங்க. இந்த நாலு மணிக்கு பதினோரு மணிக்கு இந்த டீ டைமில் பஜ்ஜி சாப்பிட்றது, போண்டா சாப்பிட்றது, இந்த டீ சாப்பிட்றது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இதையெல்லாம் விட்டுடுங்க. விட்டுட்டு இது பத்து சாப்பிடுங்க. சுண்டைக்காயை சாப்பிடுங்க. அதேமாதிரி நைட்டில் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு பத்து சுண்டைக்காய் சாப்பிடுங்க. ஒரே வாரத்தில் உங்களோட சுகர் லெவல் மெயின்டைன் ஆகும். பிளட் சர்க்குலேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். நம்பர் ஃபைவ், அஞ்சாவது விஷயம், ரொம்ப சூப்பரான ட்ரீட்மெண்ட்டுங்க. நரிப்பயிர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன சார் இந்த பேர் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நரிப்பயிர்னால் வேறு ஒன்றுமே இல்லைங்க. நரிப்பயிர்னால் அந்த காராமணின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த சிவப்பும் கருப்புமாக இருக்கும் அந்த பயிர் தான். அந்த பயிருக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அந்த நரிப்பயிரை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேன், நீங்கள் ஜஸ்ட் பயன்படுத்தி பாருங்கள். என்னென்ன வேணும்னாங்க, நரிப்பயிர், கொள்ளு, சுக்கு, பார்லி, இந்த நாலு பொருள் நமக்கு வேணுங்க. இது ஏன் நரிப்பயிர் நான் சொல்கிறேன்னாங்க, இந்த நரிப்பயிருக்கு சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணும், காராமணின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாடியில் இருக்கிற இம்யூனி சிஸ்டத்தை நல்லா அதிகம் பண்ணும், டைஜஷன் சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும், போன் ஸ்ட்ரென்த்தை பூஸ்ட் பண்ணும். இந்த நரிப்பயிருக்கு அந்த கேரக்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி கொள்ளு, கொள்ளு பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. சளி தொந்தரவுகள், நுரையீரல் சம்பந்தமாக இருக்கிற சைனஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணும், வெயிட்லாஸ் பண்ணும். மூணாவது சுக்கு. சுக்கு வந்து டைஜஷனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், அதாவது ட்ரை ஜிஞ்சர். நாலாவது பார்லி. பார்லி பற்றி உங்களுக்கே தெரியும், வெயிட் லாஸ் ஆகும். அது இல்லாமல் இந்த பார்லியில் என்ன ஒரு அட்வான்டேஜ்னால் கொலஸ்ட்ராலு, சுகரை சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். அதே மாதிரி நம்ம யூரினல் ஃப்ளோவை கரெக்டாக பண்ணும், பிளட் சர்க்குலேஷனை ப்யூரிஃபை பண்ணும். ஸோ சூப்பரான இந்த நாலு காம்பினேஷனை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்கிறேங்க. நரிப்பயிர் ஒரு ஐநூறு கிராம் எடுத்துக்கங்க, கொள்ளு ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கங்க, பார்லியும் ஒரு இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கங்க, சுக்கு வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. நல்லா தனித்தனியாக நல்லா டோஸ்ட் பண்ணி வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? காலையிலையும் சரிங்க, நைட்டும் சரிங்க. கஞ்சி தயார் பண்ணுங்கள். நல்லா ஹாட் வாட்டரில் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டு எம்டி ஸ்டொமக்கில் காலையில் கஞ்சி சாப்பிடுங்க. அதே மாதிரி நைட்லேயும் மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு நைட்டில் இதை ஃபுட்டாகவே சாப்பிடுங்க. நைட் ஃபுட்டே இந்த கஞ்சி தான். நல்லா ஒரு கப் ரெண்டு கப் நல்லா தாராளமாக குடிக்கலாம். குடிச்சிட்டு அதுக்கு சைடிஷ் வந்து ஏதாவது ஒரு வெஜிடபிளில் பொரியலோ கூட்டோ பண்ணி நீங்கள் ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் வெஜிடபிள் சாப்பிட்ருங்க. சூப்பராக ஒரு முப்பது நாளில் உங்களோட சுகர் லெவல் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோல் ஆகிடும். நான் இந்த அஞ்சு விஷயங்கள் சொல்லியிருக்கேங்க. எது எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ சிறப்பாக செயல்படுத்துங்க. ஏன்னா ரொம்ப முக்கியம் உணவு முறைகளும் உடல் உழைப்பும் தான். ஸோ உடல் உழைப்புக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்கள். எக்ஸசைஸ்லாம் என்னால் பண்ண முடியாதுன்னா காலையிலையும் சாயந்தரம் மினிமம் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக்கிங் போங்க. இதை மட்டும் பண்ணி போங்க. ஏதாவது பக்கத்தில் சின்ன சின்ன வேலைகள் இருக்குன்னா கடைக்கு போகணும் அப்படின்னா நடந்து போய் பழகுங்க. இதை மட்டும் செயல்படுத்துங்க. சுகர் சூப்பராக உங்கள் உடம்புல கண்ட்ரோல் ஆகிடும். செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு நலமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.